அனைவருக்கும் வணக்கம். நான் Divya Vijayaraghavan, blessings of Krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குல தெய்வத்தை பற்றிய தகவலை தான். இந்த குல தெய்வத்தை ஏன் வணங்கணும், குல தெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும், சப்போஸ் நம்ம வழிபடலைன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம வீட்டில் வந்து ஏற்படும் போன்ற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த குல தெய்வம்னா யாரு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து எந்த தெய்வத்தை குல தெய்வமா ஏற்று வழிபட்டாங்களோ அதே தெய்வத்தை நாமும் வந்து ஏற்று வழிபடுவதுதான் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றாங்க. இந்த நம்ம முன்னோர்கள் காலத்துல மறைந்த முன்னோர்களை தான் நம்ம குலதெய்வமா ஏற்று வந்து ஃபர்ஸ்ட் வழிபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எந்த தெய்வத்தை குலதெய்வமா வழிபட்டாங்களோ அந்த தெய்வத்தை நாமளும் வழிபடுறது தான் வந்து குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குலதெய்வ வழிபாடு அவசியமா பண்ணித்தான் ஆகணும்னா கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஒரு குலம் வந்து விருத்தி ஆகணும், நம்மளோட குலம் வந்து வாழையடி வாழையா தழைத்து வளரணும் அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம சரியா மேற்கொள்ளாத போது நம்ம வீட்டுல பல விதமான பிரச்சனைகள் வந்து ஏற்பட வந்து ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்ப நீங்க கண்டுபிடிச்சிடலாம் நம்ம குலதெய்வ வழிபாடு சரியா பண்ணல அப்படின்றத. ஒரு வீட்டுல வந்து குலதெய்வத்தினோட ஆசையே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல துன்பகரமான சம்பவங்கள் வந்து நடைபெறும். ஒரு சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே அந்த வீட்டுல வந்து நடக்காது. திருமண தடை வந்து இருக்கும். கல்யாண வயசுல வந்து பசங்க இருப்பாங்க, ஆனா திருமணத்துல தாமதம் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டுல சப்போஸ் கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பாக்கியம் வந்து இல்லாம இருக்கும். எவ்வளோ துட்டு செலவு பண்ணுவாங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ல வந்து போய் பார்ப்பாங்க, ஆனா குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டே இருக்கும். இல்லைன்னா நிரந்தர வேலை இல்லாமல் இருக்கிறது, எவ்வளோ ஜாபுக்கு ட்ரை பண்ணியும் சரியான வேலை கிடைக்காம நிரந்தரமான ஒரு வேலை இல்லாம வந்து இருப்பாங்க. தொடர்ந்து வந்து குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். இல்ல உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்துச்சுனாவே நம்ம வந்து குலதெய்வத்தினோட ஆசி இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட குலதெய்வத்தினோட ஆசி நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்ன்றத பார்க்கலாம். ஒருவேளை நம்ம வந்து சரியா வழிபாடா விட்டதுனாலதான் இந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. இதை நம்ம திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம என்ன மாதிரியான செயலை வந்து செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வந்து வீட்டுல எந்த ஒரு விசேஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்மளோட குலதெய்வத்தை வழிபட்டு தான் வந்து ஆரம்பிச்சுன்னா அந்த செயல் வந்து வெற்றியடையும். ஆனா நம்ம அது எல்லாமே நம்ம மறந்துட்டோம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்யறதுனாலதான் பல பிரச்சனைகள் வந்து நம்ம இப்ப சந்திக்கிறோம். இப்போ நம்ம ஒரு வீட்டுல வந்து ஒரு ஆண் தெய்வம் வந்து குலதெய்வமா உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க மாசம் மாசம் வர அமாவாசை தினத்துல வந்து நீங்க வந்து தொடர்ந்து வந்து வழிபட்டு வர உங்களோட குலதெய்வத்தை கண்டிப்பா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சப்போஸ் உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்ததுன்னா பௌர்ணமி தினத்துல உங்களோட குலதெய்வத்தை வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இல்ல ஆண் தெய்வமும் இருக்கு பெண் தெய்வமும் இருக்குன்னா ஒரு முறை பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்துல போங்க, இன்னொரு முறை பௌர்ணமி தினத்துல போய் வந்து வழிபட்டு வாங்க. இது போல நீங்க தொடர்ந்து வழிபட வழிபட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து படிப்படியா வந்து குறையறதை நீங்களே வந்து பார்க்க முடியும். உங்களோட குலதெய்வம் வந்து மிக தொலைவுல இருந்தால் கூட வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க வந்து கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு நீங்க வந்து வழிபட்டு வரலாம். பொதுவா குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிராமத்துலதான் வந்து இருக்கும். சரியான வசதிகள் கூட இருக்காது. இந்த மாதிரி ஊர்ல இருக்கிற குலதெய்வத்துக்கு உங்களால முடிந்த உதவிகளை செஞ்சு அந்த கோவிலோட வளர்ச்சிக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்க செய்யலாம். நீங்க அந்த உதவியை வந்து ஒரு பணமாக கொடுக்கலாம், இல்ல வந்து ஒரு பொருளா கூட வாங்கி கொடுக்கலாம், இல்ல உடல் உழைப்பாலையும் உங்களால முடிந்த உதவி அந்த கோவிலுக்கு செய்யும் பொழுது உங்களோட தலைமுறை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து எவ்வளவு அந்த கோவிலுக்கு செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்பத்தினோட வளர்ச்சி வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் வந்து படிப்படியா வந்து தீரும். நீங்க வந்து ரொம்ப தூரமா இருக்கு, வருஷத்துக்கு ஒரு முறை தான் நீங்க அங்க போயிட்டு வழிபட்டு வர்றீங்கன்னா அப்போ வந்து நீங்க குலதெய்வத்தினோட மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு வந்து வழிபடலாம். இல்ல குலதெய்வத்தினோட படம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த படத்தை வச்சு தினமும் வந்து வீட்டுல வந்து வழிபடலாம். நீங்க வந்து குலதெய்வத்தை நம்ம எப்படி தினமும் வந்து நம்ம நார்மலா பூஜை பண்றோமோ அதே போல குலதெய்வத்துக்கும் வந்து ஒரு நெய் விளக்கு வந்து ஏற்றி நம்ம தினமும் வந்து நம்ம குலதெய்வத்தினோட பேர் வந்து சொல்லி அந்த சப்போஸ் முனீஸ்வரன்னா முனீஸ்வரன் போற்றி, இல்லை எல்லம்மன் அப்படின்னா எல்லையம்மன் போற்றி, இல்லை கருமாரியம்மன்னா கருமாரியம்மன் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தினோட பேரை சொல்லி அந்த போற்றி சொல்லி நீங்க தினம்தோறும் ஒரு விளக்கு ஏற்றி நீங்க வழிபடும் பொழுது உங்க குலதெய்வத்தினோட அருள் ஆசி வந்து உங்க குடும்பத்துக்கு வந்து கிடைக்கும். நீங்க வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாசம் மாசம் வந்து நீங்க உங்க பிரச்சனைகள் தீர வரலும் வந்து நீங்க அந்த கோவிலுக்கு சென்றே வழிபட்டு வாங்க. கண்டிப்பா வந்து உங்களோட பிரச்சனைகளிலிருந்து நீங்க வந்து விடுபடலாம். உங்களோட குலதெய்வத்தினோட ஆசி உங்களுக்கு வந்து பரிபூரணமா கிடைக்கும். நீங்க வந்து நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இவ்வளவு நாள் வழிபடாம விட்டுட்டேன், நான் பண்றதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சுக்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மனதார நீங்க கண்ணீர் மல்க வழிபட்டு உங்களால என்ன முடியுமோ அதை வந்து சாமிக்கு வந்து செஞ்சு ஒரு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு நீங்க வழிபட்டு வரப்போ உங்களோட பிரச்சனைகள் படிப்படியா வந்து தீரும். உங்களோட வாழ்க்கை வந்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து கண்டிப்பா வந்து போகும். நம்பிக்கையோட வந்து செஞ்சு வழிபடுங்க. நீங்க இவ்வளவு நாள் போகாம இருந்து திடீர்னு வந்து போறப்போ உங்களால வந்து டக்குன்னு வந்து அந்த கோவிலுக்கு வந்து போகவே முடியாது. நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். குலதெய்வம் வந்து சீக்கிரம் உங்களை வந்து கூப்பிட்டுக்காது. ஏன்னா நீங்க இவ்வளவு நாள் மறந்துட்டு இருக்கீங்க. அதனால வந்து இவன் வருவானா இல்லையான்னு உங்களை வந்து நிறைய சோதிப்பாங்க. உங்களால போக முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால நீங்க எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நீங்க எப்படி போயிட்டு வழிபடுற ஒரு தடவை நீங்க வழிபட்டீங்கன்னாவே போதும். அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. நீங்க தொடர்ந்து வந்து வழிபடுறதுக்கு ஈஸியா வந்து முடியும். அதனால குலதெய்வத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட ஒரு பர்மிஷன் வந்து கேட்டுக்குங்க. நான் வந்து இவ்வளவு நாள் வந்து உங்களை வணங்காத விட்டுட்டேன், என்னை மன்னிச்சு தெய்வமே, நான் இதுக்கப்புறம் உன்னை தொடர்ந்து வந்து வழிபடுறேன், நான் உன்னை வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 48 நாள் ஒரு வீட்லயே வந்து தொடர்ந்து வந்து அந்த தெய்வத்தை நினைச்சு நெய் விளக்கு போட்டு வீட்லயே வழிபடுங்க. நான் வந்து உன்னோட சன்னதிக்கு வந்து உன்னை வந்து உன்னை வந்து வழிபடணும், அதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எனக்கு கொடு, என் குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்லயே வந்து ஒரு 48 நாள் விளக்கேத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க குலதெய்வத்து கோவிலுக்கு ஒரு நல்ல நாள், பௌர்ணமியிலோ ஒரு அமாவாசையிலோ இல்லை ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க போங்க. போயிட்டு வழிபட்டு வரப்போ உங்க பிரச்சனைகள் கண்டிப்பா வந்து தீரும். நம்பிக்கையோடு வந்து இந்த வழிபாடு செய்யுங்க. நீங்களும் பல நற்பலன்களை வந்து பெறலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.